எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு முட்டையை வச்சு ஒரு சூப்பரான நல்ல ஒரு ஹெல்த்தியான சைட் டிஷ் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது காலை உணவாகவும் சாப்பிட்லாம், அதே போல் சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். நான் வந்து அஞ்சு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுல் வச்சுக்கலாம். ஒரு ஒரு முட்டையை அதில் சேர்த்துருங்க. முட்டை சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துடலாம். பெப்பர், கூடவே தேவையான அளவு உப்பு. இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கோங்கம்மா. நல்லா இந்த அளவுக்கு பீட் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் சூடானதும் ஒரு துண்டு இஞ்சி எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு ஆறு பல்லு பூண்டு எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் வதக்கிடுங்கம்மா. இது கூடவே நான் வந்து காளான் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போல் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துடலாம். காளான் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஏன்னா இந்த வதக்கிறதுலே தான் இது வந்து வெந்து வரணும். பாருங்கள், காளான் வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கிடணும். இப்போ இந்த டைமில் வெங்காயம் கொஞ்சமாக ஒரு சின்ன வெங்காயம் எடுத்து நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே பொடியை நறுக்குன ஒரு பச்சை மிளகாய், கூடவே கொஞ்சமாக கேரட்டு நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகாய் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து வெஜிடபிள்ஸ் நிறைய சேர்க்குறவங்களா இருந்தால் பேன் வந்து நல்லா பெரிய பேனாக வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம நிறைய காய் சேர்க்க முடியும். நான் வந்து சின்ன பேன் வச்சுருக்கேன், கொஞ்சமாக செய்கிறேன். கொஞ்சமாக நீள வகையில் கட் பண்ண குடமிளகாய், அதே மஞ்சள் குடமிளகாய் கொஞ்சமாக எல்லோ கலர், கூடவே நீள நீளமாக கட் பண்ண சிகப்பு குடமிளகாய் கொஞ்சம். உங்களுக்கு வந்து இதெல்லாம் கிடைக்கலன்னா நீங்கள் விட்டெல்லாம் வெறும் க்ரீன் கலர் குடமிளகாய் மட்டும் கூட போட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். நம்ம வந்து முட்டையில் சேர்த்துருக்கோம் உப்பு. வெஜிடபிள்ஸுக்காக உப்பு ஏறணும் இல்லைங்களா, அதனால் உப்பு சேர்க்குறோம். அதே போல் பெப்பர் கொஞ்சமாக. இப்போ இதெல்லாம் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கினாலே போதும், நிறைய நேரம் வதக்க வேண்டியதில்லை. குடமிளகாவோட கலரெல்லாம் அப்படியே தெரியணும், அந்த அளவுக்கு வதக்கினா போதும். இந்த அளவுக்கு வதங்கி வரும்போது கொஞ்சமாக வெங்காயத்தாள் சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் இல்லைன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதெல்லாம் இப்படி நல்லா ஒரே அளவாக வச்சுடுங்க. அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. நம்ம கலந்து வச்சுருக்க முட்டை இப்போ வந்து இதை சேர்த்துக்கலாம். மேலவே அப்படியே சேர்த்துருங்க. கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து சுற்றி சேர்த்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சி நான் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வச்சுருக்கேன். அவ்வளோதாம்மா. நம்ம சேர்த்துருக்க முட்டை வந்து நல்லா வெந்து நல்லா இழுத்துருக்கு பாருங்கள். அதே போல் நம்ம சேர்த்துருக்கிற வெஜிடபிள்ஸும் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். அவ்வளோதாம்மா, முட்டையை வச்சு நல்லா ஒரு ஹெல்த்தியான சைட் டிஷ் ரெடி.